அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. ஷாபானுடைய முதல் பிறையிலிருந்து செய்யக்கூடிய அமல் இது. தாங்கள் இந்த அமலை தாங்க இன்றைக்கு தான் கேட்குறீங்க, இன்ஷா Allah இன்றையிலிருந்து இந்த அமலை தாங்கள் செய்து கொள்ளுங்கள். இதன் மூலமாக இன்ஷா Allah தாங்கள் நிச்சயமாக பலனை பார்ப்பீர்கள். இந்த அமலை செய்தவர்கள் அவர்களுடைய அனுபவத்தை நம்ம இடத்துல குறிப்பிடுறாங்க. ஒரு பெண்மணி அவங்க குறிப்பிடுறாங்க, அவங்களுடைய சிறிய தந்தை மகளே சூரத்துல் கௌசர் மற்றும் சலவாத்தினுடைய இந்த அமலை ஷாபான் மாதத்தில் நீ விடாமல் செய்ய வேண்டும் என்பதாக சொல்றார். இந்த அமலின் பரக்கத்தின் காரணத்தினால் Allah சுப்ஹானஹு வ தஆலா இன்று எனக்கு பன்னிரண்டு ஆண் பிள்ளைகளை தந்திருக்கிறான். அவங்களுடைய வம்சத்துல அதிகமாக ஆண் பிள்ளைகள் இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கு. அப்ப அவங்க குறிப்பிடுறாங்க, இந்த அமலின் பரக்கத்தினால் Allah எனக்கு பனிரெண்டு ஆண் பிள்ளைகளை தந்திருக்கிறான். அவர்கள் அனைவரும் இன்று மகிழ்ச்சியோடு வாழ்கிறார்கள். மேலும் ஷாபானுடைய மாதத்தில் எவர் ஒருவர் இந்த அமலை செய்து கொள்கிறாரோ Allah அவருக்கு பொருளாதாரத்தில் குறைவை ஏற்படுத்த மாட்டான். ஷாபானுடைய மாதத்தில் இந்த அமலை செய்துட்டு தங்களுக்கு வேற ஏதாவது ஒரு மாதங்கள்ல எப்பொழுதெல்லாம் பொருளாதாரத்தில் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுமோ இந்த அமலை தாங்கள் செய்வதனால் உடனடியாக பொருளாதாரத்தில் மாற்றம் ஏற்படுவதை தாங்கள் பார்ப்பீர்கள். அல்லாஹுவினுடைய உதவி கிடைத்தது என்பதாக சொல்றாங்க. மேலும் அந்த பெண்மணி சொல்றாங்க, இந்த அமலை செய்வதை கொண்டு எங்களுடைய பல தேவைகள் பூர்த்தியாக இருக்கின்றன. Allah எங்களை பொருளாதாரத்தில் மிக நல்ல முறையில் வைத்திருக்கிறான் என்பதாக குறிப்பிடுறாங்க. ஷாபான் மாதத்தினுடைய பிறை ஆரம்பத்தில் கண்டதும் தாங்கள் முதலிருந்து செய்ய வேண்டிய அமல் இது. தாங்க இப்பதான் கேள்விப்படுறீங்க இதை, இன்ஷா Allah இப்ப இருந்து தாங்க செய்து கொள்ளுங்க. என்ன அமல் என்ன? ஒருவர் ஷாபானுடைய மாதத்தினுடைய பிறையை காண்கிறார் அல்லது பிறையை கேள்விப்படுகிறார், உடனே சென்று அவர் ஒளி செய்து கொள்ள வேண்டும். ஒளி செய்து விட்டு முப்பத்தி மூன்று முறை சூரத்துல் கௌசரை ஓத வேண்டும். ரொம்ப சின்ன சூரா, இன்னா ஆத்தைனாக்கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அப்தர். ஒவ்வொரு முறையும் பிஸ்மில்லாஹுவோடு ஓதணும். அவுது பில்லா பிஸ்மில்லா ஓதி சூரத்துல் கௌசர் ஆரம்பிக்கிறீங்க. முப்பத்தி மூன்று முறையும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இன்னா ஆத்தைனாக்கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அப்தர். இதே அடிப்படையில பிஸ்மில்லாஹுவோடு முப்பத்தி மூன்று முறை சூரத்துல் கௌசரை தாங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். முன்னாடி பதினோரு முறை தரூதே இப்ராஹிமி, தொழுகையில நம்ம ஓதக்கூடிய தரூத் இருக்கு இல்லைங்களா, தரூதே இப்ராஹிமியை முன்னாடி பதினோரு தடவை, தரூதே இப்ராஹிமியை பின்னாடி பதினோரு தடவை, நடுவுல முப்பத்தி மூன்று முறை இந்த சூரத்துல் கௌசரை பிஸ்மில்லாஹுவோடு ஓதிக்கொள்கிறீர்கள். தாங்க ஓதிக்கிட்டு இருக்கும் போதே தங்களுடைய ஹாஜத்தை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். தாங்க எந்த நியத்தோட ஓதுறீங்களோ அந்த நியத்தை மனசுல வச்சு இந்த அமலை தாங்கள் செய்து கொள்ளுங்கள். பிறகு Allah விடத்தில் நம்ம துவா செய்து கொள்றோம். இதே மாதிரி தினசரி ஷாபான் மாதத்தினுடைய ஒவ்வொரு நாளும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த அமலை தாங்க செய்து கொள்ளலாம். இதன் மூலமாக இன்ஷா Allah Allah சுப்ஹானஹு வ தஆலா பொருளாதாரத்தில் அபரிவிதமான பரக்கத்தை தருகிறான். ரொம்ப இலகுவான அமலுங்க. சூரத்துல் கௌசர் சின்ன சூரா.
அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப லேசானது, ஒரு பதினஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. நம்ம நேரம் ஒதுக்கி செய்யணும். Allah அதுக்கு நம்மளுக்கு தௌஃபீக் தரணும். Allah நாட்டம் இருக்கணும். இன்ஷா Allah நம்மளும் செய்யலான் இருக்கோம், தங்கள் வரைக்கும் எத்தி வைக்கிறோம். Allah சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஷாபான் மாதத்தை நல்ல முறையில் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. இந்த ஷாபானுக்கு பிறகுள்ள காலங்களை Allah நமக்கு பரக்கத்து பொருந்தியதாக அற்புதமானதாக ஆக்கி தந்தல் புரிவானாக. Allah நமது அமல்களை பாதுகாத்தல் புரிவானாக. நமது செயல்களில் Allah பரக்கத்தை ஏற்படுத்துவானாக. உலகத்தினுடைய காலங்களை லேசாக்கி மறுமையினுடைய வாழ்வை Allah சிறப்பாக்குவானாக. ஆமீன்.